ராணுவத்தில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பல்வேறு நபர்களிடம் லட்சக்கணக்கில் பணம் பெற்று மோசடி செய்ததாக கூடலூர் பகுதியைச் சேர்ந்த சசி என்பவர் மீது தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனு அளித்துள்ளனர். ராணுவ முத்திரையுடன் போலி அரசாணை தயார் செய்து நம்ப வைத்ததாக சசி மீது குற்றம் சாட்டியுள்ளனர்.
என் பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சசி வந்து கமிஷன் மண்டி வச்சு நடத்திட்டு இருக்காங்க. வேலை வாங்கி தரேன்னு சொல்லி, அதாவது ஆர்மியில் எம்இஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாட்ட வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வீட்டில் வந்து அம்மா வந்து கொஞ்சம் அவங்களாவே வட்டிக்கு 14 லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் 11 பவுன் சவரன் வந்து அடகு கொடுத்ததுக்கு அவன் வந்து விற்றுட்டு இந்த மாதிரி எல்லாமே சரியாக போச்சுன்னு சொல்லி கொடுத்துட்டு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி டெல்லியில் வந்து எங்களை கூட்டிகிட்டு போய் 6 மாதமாக வச்சுருந்தாங்க.
விருதுநகர் மாவட்டத்தில் முதல் முறையாக சிவகாசி மதி ஒருங்கிணைந்த சுகாதார மையத்தில் இதய அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநரும் பாமக மாநில பொருளாளருமான கவிஞர் திலகபாமா பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதய அறுவை சிகிச்சை என்றாலே சென்னை, மதுரை, நெல்லை உள்ளிட்ட இடங்களுக்கு சிவகாசி பகுதி மக்கள் செல்ல வேண்டியிருந்த நிலை தற்போது மாற்றப்பட்டுள்ளது.
மதுரையிலேருந்து சிவகாசியில் வந்து அதே தரம் அதே ரிசல்ட்டை கொடுக்க முடியுமான்னு எங்களுக்கு ஒரு அச்சம் முதல்ல இருந்துச்சு. ஆனாலும் அதையும் தாண்டி மதிய ஹாஸ்பிட்டல்லேருந்து மேடமும் சாரும் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நாங்கள் மதுரையில் என்ன வச்சுருக்கோமோ அது அவ்வளோத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததும் இல்லாமல் அந்த செட்டப் ஒரு ஸ்மூத்தாக சர்ஜரி பண்ணி அவர் ஒரு 5 டேஸில் வீட்டுக்கு போகிற அளவு, இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிற அளவுக்கு ரெக்கவர் ஆகியிருக்காரு.
திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் போக்குவரத்து காவல்துறையினருக்காக அமைக்கப்பட்டுள்ள ஓய்வறையில் மதுப்பிரியர் ஒருவர் போதையில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்த நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையை அடுத்த பழவேற்காட்டில் மீன்வளத்துறை சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. அழிந்து வரும் கடலாமை இனத்தை பாதுகாக்க வலியுறுத்தி நடைபெற்ற இந்த ஊர்வலத்தில் நெகிழிக் கழிவுகள், ரசாயன கழிவுகள் ஆகியவை கடலில் கலப்பதை தடுக்குமாறு பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இதனிடையே ஆமைகளை பாதுகாப்பது தொடர்பாக கடலில் சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்ட கடலோர காவல்படை குழுமத்தினர் மீனவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நெல்லையில் மீண்டும் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட அத்துமீறல் அரங்கேறிய நிலையில் அங்கு மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து சென்று ஆய்வு நடத்தினர். பின்னர் கொட்டப்பட்டிருந்த காலாவதியான மருந்து, மாத்திரைகள் அனைத்தும் அகற்றப்பட்டன. இந்த விவகாரத்தில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் தொடர்புடைய அனைவரது மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.